புதுச்சேரியில் பிளஸ் டூ தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவர்களை போலீசார் காவல் நிலையம் அழைத்து தலைவாழை இலை போட்டு விருந்தளித்த நெகிழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பன்னிரண்டு வரை.
புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் கடந்த ஆறாம் தேதி வெளியானது. இதில் ஒரு அரசு பள்ளி உட்பட ஐம்பத்தி ஐந்து பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சி அடைந்து அசத்தியுள்ளன. இந்த நிலையில் அரசு பள்ளியில் படித்து சாதித்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரி காவல்துறையினர் செய்த நெகிழ்ச்சி சம்பவம் சமூக வலைதளங்களில் பாராட்டப்படுகிறது. மதகடிப்பட்டு கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் திருவண்டார்கோயில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகியவற்றில் படித்து முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்திற்கு அழைத்த உதவி ஆய்வாளர் இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து எழுது பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் மாணவ மாணவிகளுக்கு விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் உதவி ஆய்வாளர் இளங்கோ தனது கையால் தலைவாழை இலை போட்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உணவு பரிமாறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய உதவி ஆய்வாளர், வாழ்க்கையில் என்ன சாதிக்க வேண்டும் என்று லட்சியம் வைத்துள்ளீர்களோ அதை நோக்கியே உங்களது பார்வை இருக்க வேண்டும், தவறான பாதைக்கு யாரும் சென்றுவிடக்கூடாது என்று அறிவுறுத்தினார்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பன்னிரண்டு வரை.